வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழரின் வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை தாண்டி நிற்கிறது. சோழர், சேரர், பாண்டியர் மூன்று மன்னர்கள் தமிழகத்தின் பெருமையை உலகம் முழுவதும் கொண்டு சென்றவர்கள். ஆனால் வர வரலாற்றில் ஒரு கரும்புள்ளி, அதுவே களப்பிரர் வம்சம். சோழ, சேர, பாண்டிய அரசர்கள் தோல்வியடையும் கிபி மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஆறாம் நூற்றாண்டு வரை தமிழகம் முழுவதையும் கைப்பற்றிய மர்ம வம்சம்தான் களப்பிரர். சோழர், சேரர், பாண்டியர் ஆகிய வம்சங்களின் ஆட்சியை முற்றிலும் வீழ்த்தினர். ஆனால் அவர்களை பற்றி நமக்கு தெரியும் தகவல்கள் மிக குறைவு. ஏன் தெரியுமா? களப்பிரர் வம்சம் தமிழகத்தில் புத்த புத்தம் மற்றும் ஜைன மதத்தை ஆதரித்தனர். அந்த காலத்தில் சைவம், வைணவம் ஆகியவற்றை ஆதரித்த பண்டிதர்கள் இவர்கள் மீது கடும் வெறுப்புடன் இருந்தனர். அதனால்தான் பின்னர் எழுதப்பட்ட வரலாற்றில் அவர்களின் பெயரை அழித்து விட்டார்கள். இன்றைய தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளிலும் இவர்களின் கட்டுப்பாடு இருந்தது. ஆனால் அவர்கள் எந்த மன்னர் வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்பது இன்னமும் மர்மமே. சில வரலாற்றாசிரியர்கள் அவர்கள் வட இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் என கூறுகிறார்கள். மற்ற சிலர் அவர்கள் தமிழகத்திலிருந்தே எழுந்தவர்கள் என வாதிடுகிறார்கள். அந்த காலத்தில் ஜைன மதம், புத்த மதம் தமிழகத்தில் மிகுந்த வலிமை பெற்றது. ஆரியர்கள் எதிர்த்த சைவ ச வைணவ சமயங்களை ஒடுக்க முயன்றனர் களப்பிரர். தமிழக மக்களின் மனதில் நல்லவா கெட்டவா என்ற பெரிய கேள்வி எழுகிறது. பிற்காலத்தில் பாண்டியர்கள் மீண்டும் எழுந்தபொழுது அவர்கள் களப்பிரரை முற்றிலும் அழித்து விட்டார்கள். அவர்களின் பெயரே வரலாற்றில் அழிந்து போய்விட்டது. அதனால்தான் களப்பிரர் காலம் என்பது தமிழக வரலாற்றில் கருங்காலம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்று ஆய்வாளர்கள் அந்த மறைக்கப்பட்ட உண்மையை தேடி வருகின்றனர். தமிழகத்தை முன்னூறு ஆண்டுகள் ஆட்சி செய்த இந்த மர்ம வம்சம் யார்? ஏன் அவர்கள் பெயர்கள் அழிக்கப்பட்டது? உண்மையை அறிய நாம் அனைவரும் வரலாற்றை தேட வேண்டும். நன்றிகள் பல.